அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 22/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய நாயகன்னு சொல்லக்கூடிய, முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட அற்புதமான நாளா இருக்க போகுதுங்கிறத பார்த்தோம்னா, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக, நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நாளாக, உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், இந்த நாள் முழுக்க நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய தெய்வத்துடைய நாமம்னு பார்த்தோம்னா திருப்பதி ஏழுமலையான் தாங்க. ஸோ சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளுடைய வழிபாடு, ஆஞ்சநேய பெருமாளுடைய வழிபாடு, விநாயகர் பெருமாளுடைய வழிபாடு, ஐயப்பன் சுவாமி வழிபாடு, இதெல்லாம் பண்ணுவோம். குறிப்பா வந்துட்டு இந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய தெய்வங்களுடைய அவதாரங்களை நம்ம வந்துட்டு வழிபாடு செய்வோம். அப்படி பார்க்குறப்போ இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்ய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளா இருக்கும். அது திருப்பதியில விற்றக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யும். நம்ம வீட்டுல கிடக்கும், எங்க போயிட்டு அவர் இது பண்ணி வழிபாடு செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இருந்தபடியே கட்டாயம் எல்லார் வீடுகள்லயும் வந்துட்டுனா பெருமாளுடைய படம் இருக்கும். திருப்பதி ஏழுமலையான மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமகன்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை 27 முறை சொல்லி முடிச்சு வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி இந்த நாள் முழுக்க வந்துட்டு திருப்பதி ஏழுமலையானா மனசுல நினைச்சுக்கிட்டா போதும், உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். நமக்கே தெரியும், உலகத்திலேயே பணக்கார கடவுள் யாருனாக்க திருப்பதியை தான் நம்ம நினைப்போம். ஸோ நிதி ரீதியா நெருக்கடி இருக்கு, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருப்பதி ஏழுமலையா நினைச்சுக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு துளசி தீர்த்தத்தை வாங்கி அருந்துங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போகிறப்போ துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பெயருக்குமே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதனால குடும்பத்துல பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வை ஏற்படுத்தும். சரிங்க, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுதுங்கிறத சுருக்கமா பார்த்துட்டோம். இப்போ விரிவான விளக்கத்துக்கு போகலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பணத்தால வியாபாரத்தை மாத்தி அமைப்பீங்க.
வியாபாரத்துல சில திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவீங்க. நிலத்துல போட்ட முதலீட்டால வருமானத்தை பெருக்கி நிம்மதி அடைய போறீங்க. குறிப்பா தொழில் பண்றவங்க, சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்கலாம் வியூகம் அமைத்து தொழிலை நடத்த போறீங்க. வெற்றியும் பெறுவீங்க. அது மாதிரி வியாபாரத்துல தொழில் இருந்த நெருக்கடிகள், இடையூறுகளை எல்லாத்தையுமே சரி செஞ்சிருவீங்க. பங்கு சந்தை, பரிவர்த்தனை, வியாபாரத்துல ஏற்றத்தை பார்க்க போறீங்க. ஆண்களோ பெண்களோ சொந்தமா தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்க போகுது. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து ஏதாவது பண தேவைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அங்க இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மா எனக்கெல்லாம் வெளிநாட்டுனாக்க என்னன்னே தெரியாதுமா, எனக்கெல்லாம் எப்படி உதவி கிடைக்கும் அப்படின்னாக்க நான் எல்லாருக்கும் சொல்லுங்க, வெளிநாட்டு தொடர்புடையவர்களுக்கு, வெளிநாட்டுல இருந்து உதவிகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி நட்பு வட்டம் விரிவடையுது. அரசு அதிகாரிகளால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சில காரியங்களை அவங்கள வச்சு முடிச்சுக்க போறீங்க. புதுசா வேலை கிடைக்கும். இல்ல ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கீங்க, ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்க அவங்களுக்கும் இன்னைக்கு வந்துட்டு வேலைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். தாயாருக்கு கை கால் வலியெல்லாம் வந்துட்டு சரியாக போகுது. வியாபாரத்துல புதிய பங்குதாரர்களை வந்து சேர்க்க போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ உங்களுக்கு உங்களுடைய வேலையில இருந்த இடையூறுகள், சூழ்ச்சிகளை எல்லாத்தையுமே முறியடிக்க போறீங்க. வெற்றி அடைய போறீங்க. இன்னைக்கு நடக்கிறதும் சரி, நீங்க செய்யறதும் சரி, உங்களுக்கு நன்மைகளை கொண்டே முடியுங்க. சிம்பிளா சொன்னாக்கா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளா இருக்கு. நாணயமும் நேர்மையும் கொண்ட நண்பர்களால இன்னைக்கு அனுகூலமான பலன் நடைபெறுங்க. உத்தியோகத்துல நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல புதிய ஒப்பந்தங்களை செய்வீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரிங்க வந்து வேற இடத்துக்கு மாறிட்டு போயிருவாங்க. பொது பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எதையுமே ஆதாரம் இல்லாம பேசுறது, ஆவேசப்படுறது இதெல்லாம் வந்து தவிர்த்திடணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பிற்காக இணையதளத்தை வந்துட்டு அதிகமா பயன்படுத்துவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலையை வந்துட்டு சீக்கிரமா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள்ல உங்களுக்கு இருந்த கருத்து மோதல்கள் மறையுது. பொறுமை ரொம்ப அவசியமா இன்னைக்கு பார்க்கப்படுதுங்க. அதே மாதிரி விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைய உணர்ந்துகிட்டு நீங்க வந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஸோ எல்லா விதங்கள்லுமே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருப்தி தரக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இன்னும் ஒரு படி மேல சொன்னாக்க கோயில் விழாக்கள்ல கூட உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒரு சிலர்லாம் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்கன்னாக்கா இப்படி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுடைய பணியிடங்கள்ல இத்தனை நாட்களாக நெருக்கடியில இருந்த ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக மாறும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க.
நம்மளெல்லாம் தொழில் பண்ண முடியாதுடான்னு நினைச்சவங்க கூட இன்னைக்கு தொழில்ல ஒரு படி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. குறிப்பா பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படுது. உங்களுடைய சிந்தனைகள் போக்குல தெளிவு உண்டாகுது. கல்வி பணிகள்ல மேன்மை உண்டாகுது. கோப உணர்ச்சியை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எது செய்யறதுக்கு முன்னாடியும் யாராவது ஒருத்தவங்களை கோவப்படுத்துற மாதிரி உங்களோட செயல்பாடுகள் வந்துட்டு மாற்றத்துக்கு கொண்டு போனாலே சரி, பொறுமையை கடைப்பிடிங்க. அந்த பொறுமையே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதகமான பலனை கூட சாதகமா மாத்தி கொடுத்துரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. புதிய வேலை கிடைக்கும். உறவுக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். நட்பு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. மேலும் சொன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது. குறிப்பா நிதி ரீதியா இன்னைக்கு வந்து அனுகூலமான பலன் உங்களுக்கு உண்டுங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நான் வந்து குடும்ப தலைவியா இருக்கேன், நான் கூலி வேலை பாக்குறேன், நான் அந்த துறையில இருக்கேன், இந்த துறையில இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்னு கேக்குறீங்க. ஸோ எல்லா துறைகளை சேர்ந்தவங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, பணக்காரரோ இல்ல ஒருத்தர் கீழே கைநீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி, அதாவது குப்பை வேலைன்னா கூட சரிங்க, இன்னைக்கு ஒரு குறையும் இல்லாத நிறைவான நாளாதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் சிறப்பாக இருக்கதா இன்னைக்கு நாள் முழுக்கவே திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனசுல நினைச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாதுமா, நான் கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருந்த இடத்துல இந்த வீடியோ பதிவு நீங்க எப்ப பார்த்தாலும் சரி, மனசார அவரை நினைச்சுக்கிட்டு என்ன காரியம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மனசுல நினைச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக 7 முறை சொல்லுங்க, போதும். நீங்க கோயிலுக்கு போயிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை பண்ண புண்ணியம் உங்களை வந்து சேரும். அதுக்காக நான் உங்களுக்காக பரிபூர்ணமா அந்த பெருமாள் கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேன். சிம்ம ராசி சேர்ந்தவங்க எல்லாருடைய கஷ்டங்களும் மறைந்து போகட்டும். அவங்க என்ன சொல்றதுன்னா, ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க. வாழ்க்கையை எப்படிலாம் வந்துட்டு சூழ்ச்சியிலிருந்து காப்பாத்தணும்னு தெரியாதனாலதான் இன்ன வரைக்கும் போராட்டத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமா வாழ்ந்தாலும் சரி, யாரையும் கண்மூடி போகிற மாதிரி ஒரு நாளும் நீங்க வாழ்ந்ததில்லை. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட உங்களுக்கு எல்லா வகைகளையும் இனி வரக்கூடிய கஷ்டங்களை விலக்கி கொடுக்கட்டும். தெய்வங்கள் உங்களுக்கு துணை வரட்டும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உழைப்பால உயர்வை தரக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய நாளா இருக்கு. அலைச்சல்கள் குறையக்கூடிய நாள், வேலை பளு குறையக்கூடிய நாளாவும் இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம், உங்களை சுத்தி இருக்கவங்க பத்தின புரிதல் தரக்கூடிய நாள். அதிரடியாக செயல்பட்டு ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளா இந்த நாள் கட்டாயம் இருக்குதுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், ஆதாயகரமான நாள்.
வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய நாள். முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அவசர தேவைக்கு நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்களும் மறையக்கூடிய நாள். எப்படி பார்த்தாலும் சரி, 100க்கு 100% இந்த நாள் சிம்மராசிக்கு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உயர்வையும் தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான திருப்தி தரக்கூடிய நாளாக அமைய கடவுள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக.